பள்ளிப்பட்டறை பணப்பாக்கம் இணைப்பு சாலையில் துறையூர் காலனி பகுதியில் புதிய தார் சாலை அமைக்க ஒன்றிய குழு தலைவரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் பள்ளிப்பட்டறை பணப்பாக்கம் இணைப்பு சாலையில் துறையூர் காலனி பகுதியில் தார் சாலை மிகவும் பழுதடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. தற்போது மழைக்காலம் என்பதால் அந்த சாலை சேரும் சகதியமாக காட்சியளிக்கிறது. இதனால் அவ்வழியாகச் செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். எனவே துறையூர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் துறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குணசேகரன் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து ஒன்றிய குழு தலைவர் வடிவேலுவை சந்தித்து பள்ளிப்பட்டறை பணப்பாக்கம் இணைப்பு சாலையில் துறையூர் காலனி பகுதியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சரி செய்து உடனடியாக தார் சாலை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு அந்த சாலையை உடனடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் தார் சாலை அமைத்து தருவதாக உறுதியளித்தார். மக்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட ஒன்றிய குழு தலைவருக்கு அப்பகுதி மக்கள் தங்களுடைய நன்றியை தெரிவித்து வருகின்றனர்.